My fashion work channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். தருமபுரியிலிருந்து உங்கள் ஜெகன். இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சாதா ப்ளவுஸாக இருந்தாலும் சரி, லைனிங் ப்ளவுஸாக இருந்தாலும் சரி, அந்த ப்ளவுஸுக்கு ஒரு பட்டி வந்து கட் பண்ணி உள்பக்கமாக மடித்து எப்படி வந்து ஃபினிஷிங் பண்ணுறது, அதாவது உள்பக்கம் வந்து நமக்கு வந்து பிசுறு தெரியாமல் நம்ம வந்து எப்படி வந்து பார்த்திங்கன்னா ஒரு பட்டி வந்து ஃபினிஷிங் பண்ணுறது அப்படின்றத தான் இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதே மாதிரி பட்டி கட் பண்ணி தைக்கும்போது ஊக்ஸ் பட்டி, ஆங்கர் பட்டி இது ரெண்டும் சமமாக வர்ற மாதிரியும் நம்ம வந்து இந்த வீடியோவில் வந்து தைச்சி காட்ட போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா பேக் சைடில் ஃப்ரண்ட் நம்ம வச்சுட்டு சைடில் வந்து கீழ்ப்பக்கம் எவ்வளோ கேப் இருக்குது அப்படின்றத நம்ம வந்து பார்த்து நம்ம வந்து அளந்துக்கணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 1.75 ஒரு புள்ளி வந்து நமக்கு வந்து வருது. இப்போ இந்த அளவு வந்து நம்ம வந்து மார்க் பண்ணிக்கணும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மேல் பக்கம் ஷோல்டர் கரெக்டாக பிடிச்சிக்கிட்டு நம்ம ஊக்ஸ் மாட்டும் போது, ப்ளவுஸ் போட்டு ஊக்ஸ் மாட்டும் போது எப்படி இருக்குமோ அதே மாதிரி கரெக்டாக நம்ம வந்து வச்சுக்கிட்டு கீழே இருக்கக்கூடிய கேப்பையும் நம்ம வந்து அளந்துக்கலாம். இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா 2.25 ஒரு புள்ளி வந்து வருது. இப்போ இந்த ரெண்டு அளவையும் வச்சு நம்ம வந்து பார்த்திங்கன்னா பட்டி வந்து நம்ம வந்து கட் பண்ண போகிறோம். இந்த மாதிரி கட் பண்ணும்போது நமக்கு பேக் சைடு ஃப்ரண்ட் ரெண்டுமே பார்த்திங்கன்னா இறக்கம் நமக்கு வந்து கரெக்டாக வரும். சைடும் அதே மாதிரி பார்த்திங்கன்னா கரெக்டாக நமக்கு வந்து வரும். இப்போ பார்த்தீங்கன்னா என்கிட்ட லைனிங் துணி வந்து ரொம்ப சிக்கனமாக இருக்கிறதுனால பட்டி வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து தனித்தனியாக வந்து கட் பண்ணுறேன். உங்கள்கிட்ட தாராளமாக இருந்தால் ரெண்டாக மடித்து ஒன்றா கூட நீங்கள் வந்து கட் பண்ணலாம். இந்த பட்டிக்கு மார்க் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா கீழ் பக்கம் பிடிச்சி தைக்கிறதுக்கும் மேல் பக்கம் பிடிச்சி தைக்கிறதுக்கும் நம்ம வந்து மார்க் பண்ணணும். அதேமாதிரி நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அளந்தோம் இல்லைங்களா, 2.25 ஒரு புள்ளியும் 1.75 ஒரு புள்ளியும் கரெக்டாக வர மாதிரி நம்ம வந்து வைக்கணும். அதாவது தச்சு முடித்த பிறகு அந்த மாதிரி நமக்கு வந்து கரெக்டாக வரணும். இப்போது அந்த அகலம், அதாவது ப்ளவுஸ் பட்டியினுடைய அகலத்தையும் நம்ம வந்து கரெக்டாக நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். இப்போ ரெண்டு பக்கம் நான் வந்து மார்க் பண்ணிவிட்டு நான் வந்து பார்த்திங்கன்னா பட்டி வந்து கட் பண்ணுறேன். கீழ்ப்பக்கம் மேல் பக்கம் ரெண்டு பக்கம் பிடிச்சி தைக்கிறதுக்கு அரை அரை இன்ச்சு நம்ம வந்து விட்ருக்குறோம். இப்போ பட்டி வந்து கட் பண்ணிவிட்டு அந்த கப் ஷேப்புக்கு சரியாக வந்து பொருந்துதா அப்படின்றத நம்ம வந்து பார்க்கணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து சரியாக பொருந்துது. இப்போ இதே அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு பட்டி நான் வந்து கட் பண்ணிக்கிறேன். ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா ப்ளவுஸ் கட் பண்ணும்போதே பட்டி வந்து கட் பண்ணுவாங்க. அப்படியும் வந்து கட் பண்ணலாம். இது எல்லாருக்குமே வந்து சரியாக வருமானா கண்டிப்பாக வராது. எப்பயுமே கப் டாட் வந்து நம்ம வந்து பிடிச்சிட்டு அந்த கீழே இருக்கக்கூடிய கேப்புக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து பார்த்திங்கன்னா பட்டி வந்து அளந்து கட் பண்ணும்போது சரியாக வந்து பொருந்தும். அந்த ஏற்ற இறக்கமும் வராது. முதல்லயே நீங்கள் வந்து பட்டி கட் பண்ணுறதுனால தான் சைடுலலாம் பார்த்திங்கன்னா ஏற்ற இறக்கம் வரும். ஏன்னா நம்ம கட் பண்ணுறதுல கம்மி தாசி இருந்தாவோ இல்லை பிடிச்சி தைக்கிறதுல கம்மி தாசி இருந்தாவோ இந்த வித்தியாசம் வந்து வரும். இப்போ பார்த்திங்கன்னா ரெண்டு பட்டி நம்ம வந்து கட் பண்ணிட்டோம். ஊக்ஸ் பட்டி சைடு உயரம் அதிகமாக வரும், சைடில் வரது பார்த்திங்கன்னா உயரம் வந்து கம்மியாக வரும். இப்போ இதுக்கு நம்ம வந்து ஸ்டிப்பு கொடுக்கணும். சென்டரில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டிப் கொடுக்கறதுக்காக நம்ம வந்து பார்த்திங்கன்னா சேம் கலர்லேயே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ப்ளவுஸ் பீஸ்லேயும் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பீஸ் நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கணும். மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பட்டி தைக்கிறதுக்கு 3 பீஸ் கண்டிப்பாக வந்து தேவைப்படும். அதேமாதிரி பார்த்திங்கன்னா மேல் பக்கம் அடிப்பக்கம் வர்றது ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா ஜாயிண்ட் இல்லாமல் வந்து எடுத்துக்கணும். அதாவது ப்ளவுஸ் துணியும் அடியில் நம்ம கட் பண்ண பட்டி துணியும் வந்து பார்த்திங்கன்னா ஜாயிண்ட் இல்லாமல் எடுத்துக்கணும். நடுவில் கொடுக்கக்கூடிய ஸ்டிப்பு வந்து பார்த்திங்கன்னா எத்தனை ஜாயிண்ட் வேணாலும் நம்ம வந்து போடலாம். ஏன்னா சேம் கலர் வந்து பார்த்திங்கன்னா துணி வந்து நமக்கு வந்து சிக்கனமாக இருக்கும்போது நமக்கு துண்டு துண்டாக விடக்கூடிய சின்ன சின்ன பீஸை கூட வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஜாயின் பண்ணி அந்த பட்டினுடைய அகலத்துக்கு வந்து நம்ம வந்து தையல் போட்டு நம்ம வந்து எடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம வந்து ஸ்டிப்பு தான் வந்து உள்ளே வந்து நம்ம வந்து கொடுக்க போகிறோம். ரொம்ப மெலிசாக இருக்குது, மேல் பக்கம் வந்து ஜாயிண்ட் வந்து தெரியும் அப்படின்னா மட்டும் அந்த மாதிரி வந்து நீங்கள் உள் பக்கம் வந்து கொடுக்காதீங்க. மேல் பக்கம் ஜாயிண்ட்டு தெரியாது அப்படின்னா நீங்கள் எத்தனை பீஸ் வேணாலும் நீங்கள் வந்து ஜாயிண்ட் வந்து கொடுக்கலாம் அந்த ஸ்டிப் துணி மட்டும். அதே மாதிரி பட்டி தைக்கிறதுக்கு முன்னே வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஸ்டிப் துணி வந்து வைக்கணும், ரெண்டாவது ப்ளவுஸ் துணி வைக்கணும், மூணாவது நம்ம கட் பண்ண பட்டி துணியை வந்து வைக்கணும். ரெண்டு பக்கமும் பார்த்தீங்கன்னா ஆப்போசிட் ஆப்போசிட்டில் வைக்கணும். அதாவது நம்ம தையல் போகிறதுக்கு முன்னே பட்டி தைக்கிறதுக்கு முன்னே லெஃப்ட் சைடு ரைட் சைடு ரெண்டும் கரெக்டாக இருக்கா அப்படின்னு பார்த்து தான் நம்ம வந்து தையல் வந்து போடணும். நீங்கள் ஒரே பக்கம் வச்சு நீங்கள் வந்து தையல் போட்டிங்கன்னா திரும்பி பட்டி ஜாயின் பண்ணும்போது கம்மி தாசி வந்து வரும். பார்த்தீங்கன்னா தெரியும் பட்டி ரெண்டும் சரியாக இருக்கா அப்படின்னு ஒரு முறை செக் பண்ணி பார்த்து தான் நான் வந்து தையல் போடுறேன். தையல் போடும்போது கீழ் பக்கம் எல்லாமே ஒரே நேராக வர மாதிரி நீங்கள் வந்து வச்சுக்கோங்க. அதாவது ஸ்டிப் துணியும் ப்ளவுஸ் துணி பட்டி துணி மூணும் ஒரே நேராக வர மாதிரி வச்சுக்கிட்டு நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து தையல் போடணும். அந்த மாதிரி தையல் போடும்போது நம்ம பிடிச்சி தைக்கிறதுக்காக எந்த அளவுக்கு மார்க் பண்ணணுமோ அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா தையல் வந்து போடணும். அரை இன்ச்சு மார்க் பண்ணால் அரை இன்ச்சு போடணும், கால் இன்ச்சு மார்க் பண்ணால் கால் இன்ச்சு தான் வந்து பார்த்திங்கன்னா பிடிச்சி தையல் போடணும். நீங்கள் கால் இன்ச்சுக்கு மார்க் பண்ணிவிட்டு அரை இன்ச்சு பிடிச்சி தையல் போடக்கூடாது. அரை இன்ச்சுக்கு மார்க் பண்ணிவிட்டு கால் இன்ச்சுக்கு தையல் போட்டிங்கனாலும் சைடில் வந்து பார்த்திங்கன்னா பட்டி வந்து கம்மி ஜாஸ்தி வரும். அது வராமல் இருக்கணும்னா நம்ம எந்த அளவுக்கு நம்ம வந்து மார்க் பண்ணணுமோ அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து கரெக்டாக பிடிச்சி தையல் போடணும். இல்லை நம்ம ஃபஸ்ட்டு வந்து கீழ் பக்கம் தையல் போட்டுட்டு நம்ம மேல் பக்கம் எக்ஸ்ட்ரா வந்தாலும் பரவாயில்ல, நம்ம வந்து பார்த்திங்கன்னா மேல் பக்கம் எக்ஸ்ட்ரா வர்றதை நம்ம பட்டினுடைய அகலம் எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு மார்க் பண்ணிவிட்டு நம்ம வந்து பார்த்திங்கன்னா கட் பண்ணி எடுக்க முடியும். அதையும் நான் வந்து காட்டுறேன். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம ஃபஸ்ட்டு வந்து லைனிங் துணியில் கட் பண்ண பட்டி மட்டும்தான் கரெக்டாக கட் பண்ணியிருக்கிறோம். ப்ளவுஸில் கட் பண்ணதோ இல்லை வந்து ஸ்டிப்பில் வந்து கட் பண்ணதோ வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரா தான் இருக்கும். அதனால் நம்ம வந்து கரெக்டாக வந்து திரும்ப நம்ம வந்து பட்டியை வந்து கட் பண்ண போகிறோம். இப்போ ரெண்டு பட்டியும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா கீழ் பக்கம் மடித்து நம்ம வந்து தையல் போட்டுட்டோம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஊக்ஸ் பட்டி சைடு வரக்கூடியதை ரெண்டுத்தையும் பார்த்திங்கன்னா நேராக வந்து சைடில் வந்து கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிக்கிட்டு இது ரெண்டுத்தையும் ஒன்றா நம்ம வந்து வச்சு பின் பண்ணிடலாம். அதாவது ஊக்ஸ் பட்டி சைடு ஆங்கர் பட்டி சைடு வரதை நேர் பண்ணிக்கணும் சைடில். இப்போ ரெண்டு பட்டியும் கீழ் பக்கம் ஒரே நேராக வர மாதிரி வச்சுக்கிட்டு நம்ம வந்து பார்த்திங்கன்னா பின் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா தையல் போட்ட பிறகு ரெண்டுத்தையும் ஒன்றா வச்சு கட் பண்ணும்போது பட்டி கம்மி ஜாஸ்தி வந்து வராது. இப்போது லைனிங் துணியில் பட்டி வந்து எந்த அளவுக்கு கட் பண்ணியிருக்கிறோமோ அதே அளவுக்கு நம்ம வந்து கட் பண்ணலாம். இப்போ இந்த இடத்துல நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு முறை அளந்து பார்த்தும் நம்ம வந்து மிச்சமாக இருந்தால் கட் பண்ணி நம்ம வந்து எடுத்துடலாம். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா சரியாக வருது. உங்களுக்கு வந்து மிச்சமாக வந்துச்சுன்னா எவ்வளோ மிச்சமாக வருதோ அதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போது ரெண்டு பட்டியும் நான் வந்து பார்த்திங்கன்னா ஓப்பன் பண்ணி காட்டுறேன். லெஃப்ட் சைடு ரைட் சைடு பார்த்தீங்கன்னா தெரியும். சென்டரில் வந்து உயரமாக வரும், சைடில் வந்து பார்த்திங்கன்னா ஹைட் வந்து கம்மியாக வரும். இப்போ இருக்கிற மாதிரியே நம்ம வந்து பார்த்திங்கன்னா பட்டி வந்து ஜாயின் பண்ண போகிறோம். இப்போ பட்டி ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னே மேல் பக்கம் நம்ம வந்து டாட் பிடிச்சிட்டு கழுத்தும் வந்து பார்த்திங்கன்னா ஃபினிஷிங் பண்ணி வச்சுருக்கிறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஊக்ஸ் பட்டி சைடும் ஆங்கர் பட்டி சைடும் சரியாக இருக்கா அப்படின்றத ஒரு முறை நம்ம வந்து செக் பண்ணி பார்க்கணும். சரியாக இருக்குது. இதில் கம்மி தான் இருந்துச்சுன்னா நம்ம வந்து பார்த்திங்கன்னா கீழ் பக்கம் கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதேமாதிரி பட்டியும் நமக்கு வந்து ஹைட் வந்து கரெக்டாக இருக்குது. இப்போ நம்ம இதை வந்து பிசுறு இல்லாமல் நம்ம வந்து தைக்க போகிறோம். அதாவது பட்டி வந்து பார்த்திங்கன்னா ஜாயின் பண்ண பிறகு பிசுறு இல்லாமல் நம்ம வந்து தைக்க போகிறோம். அதுக்கு என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா அடியில் இருக்கக்கூடிய அந்த லைனிங் துணியை வந்து பார்த்திங்கன்னா ஓப்பன் பண்ணி விட்டுட்டு ப்ளவுஸ் துணியும் நம்ம ஸ்டிப் துணிலையும் மட்டும்தான் நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மேல் பக்கம் ஃப்ரண்ட் வச்சு நம்ம வந்து தையல் வந்து போட போகிறோம். அதே மாதிரி இங்கே தையல் போகிறதும் வந்து பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு நம்ம வந்து தையல் போகிறதுக்கு மார்க் பண்ணமோ அந்த அளவுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா பிடிச்சி நம்ம வந்து தையல் போடணும். அப்போ தான் பார்த்திங்கன்னா பட்டியினுடைய ஹைட் வந்து நமக்கு வந்து கரெக்டாக நமக்கு வந்து வரும். அதேமாதிரி பட்டியினுடைய அகலம் கரெக்டாக நம்ம வந்து கட் பண்ணதுனால ரெண்டு பக்கமும் நமக்கு வந்து பட்டி வந்து எக்ஸ்ட்ரா வந்து வெளிப்பக்கம் வந்து வராது. நீங்கள் தைக்கும்போது பார்த்தீங்கன்னாவே தெரியும், கரெக்டாக ரெண்டு பக்கமும் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்டிங்கும் எண்டும் மிச்சமாகவும் இருக்காது, கம்மியாகவும் இருக்காது. அந்த மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து கட் பண்ணி தைச்சிருக்கிறோம். ஏன்னா கப் டாட் பிடிச்ச பிறகு நம்ம பட்டி மார்க் பண்ணி கட் பண்ணும்போது இந்த மாதிரி எக்ஸஸாக நமக்கு வந்து நம்ம வராது. இப்போது லைனிங் துணியை அடிப்பக்கம் ஓப்பன் பண்ணி விட்டுட்டு பட்டி வந்து ஜாயின் பண்ணிட்டோம். ஜாயின் பண்ண பிறகு இந்த ஊக்ஸ் பட்டி ஆங்கர் பட்டி சென்டர் வந்து கரெக்டாக இருக்கான்னு ஒரு முறை நம்ம வந்து செக் பண்ணி பார்க்கணும். இதில் கம்மி தாசி வித்தியாசம் இருந்தால் நம்ம மிச்சமாக இருக்கிறத ஒரு நூல் வந்து தையல் வந்து சேர்த்தி போடும்போது சரியாக வந்து இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பட்டியை வந்து உள் பக்கமாக பிசுறு இல்லாமல் மடித்து வந்து தையல் போட போகிறோம். இந்த கப் டாட்லாம் பாருங்கள், சென்டர் பகுதியை பார்த்த மாதிரி வந்து நமக்கு வந்து இருக்கணும் ரெண்டு பக்கமும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த ஜாயிண்ட் வந்து கீழ் பக்கம் இருக்கணும். பட்டிக்கு வந்து கீழ் பக்கம் வர மாதிரி நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து பார்த்துக்கணும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜாயிண்ட்டை கீழ் பக்கமாக பட்டி இருக்கிற பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து திருப்பி விட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஜாயிண்ட்டை நம்ம வந்து கீழ் பக்கம் வந்து மடித்து விட்டுட்டோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அந்த தனியாக இருக்கக்கூடிய லைனிங் துணியில் மேல் பக்கம் ஓரமாக நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1/4 இன்ச்சு வந்து மடிக்கணும். அந்த ரவுண்ட் ஷேப் வந்து திரும்பாது. அதனால் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து லேசாக வந்து கட் பண்ணி விடணும். ஒரு 1/4 இன்ச்சுக்கும் கம்மியாக வந்து கட் பண்ணி விடணும். ஒரு 3 தாள் கட் பண்ணி விட்டால் போதும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1/4 இன்ச்சுக்கு ஓரமாக அப்படியே வந்து நம்ம வந்து மடிச்சுக்கலாம். உள்பக்கமாக நம்ம வந்து மடித்து நகத்தில் வந்து நல்லா வந்து கீறி விட்டுக்கலாம். ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே சொல்லிட்டு நம்ம வந்து திருப்பி வந்து தையல் போடுவாங்க. நாம் வந்து பார்த்திங்கன்னா ஓரமாக மடித்து உள்பக்கமாக அப்படியே திருப்பி விட்டுட்டு நம்ம வந்து தையல் போட போகிறோம். இந்த மாதிரி மடித்து வைக்கும்போது நம்ம அந்த பட்டிக்கு போட்ட தையலுக்கு மேலே வருதா அப்படின்றத பார்க்கணும். அப்போ தான் பார்த்தீங்கன்னா நம்ம மேலே போடக்கூடிய தையல் அடியில் இருக்கக்கூடிய துணி மேலே கரெக்டாக நமக்கு வந்து விழும். இப்போ மேல் பக்கம் பட்டி ஓரமாக நம்ம வந்து தையல் போடணும். இந்த மாதிரி தையல் போடும்போது அடியில் இருக்கக்கூடிய அந்த லைனிங் துணி உள் பக்கமாக அந்த 1/4 இன்ச்சு மடிச்சிருக்கா அப்படின்னு பார்த்து நம்ம வந்து தையல் போட்டாவே போதும். அடிப்பக்கம் வந்து பார்த்திங்கன்னா தையல் வந்து இந்த லைனிங் துணி வந்து பிடிச்சிக்கும். அதே மாதிரி உள்பக்கம் நமக்கு வந்து பிசுரம் வந்து தெரியாது. தையல் போட்ட பிறகு நான் வந்து மேல் பக்கம் திருப்பி காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி தையல் போடும்போது கொஞ்சம் கொஞ்சமாக தையல் போடும்போது அடிப்பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த 1/4 இன்ச்சு மடித்து விட்டதை கரெக்டாக மடித்து பிடிச்சி நம்ம வந்து தையல் போட்டால் போதும். சுருக்கம் இல்லாமல் பட்டியை பிடிச்சி நம்ம வந்து தையல் போடணும். இப்போ பார்த்தீங்கன்னா தையல் வந்து போட்டுட்டேன். இப்போ திருப்பி காட்டுறேன் பாருங்கள். மேல் பக்கம் உள் பக்கம் ஃபினிஷிங் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ரவா கூட எங்கேயுமே வந்து பார்த்தீங்கன்னா பிசுறு வந்து இருக்காது. தையல் வந்து கரெக்டாக வந்து அந்த பட்டி மேலே வந்து தையல் வந்து விழுந்திருக்கும். இப்போது ஒரு பக்கம் நம்ம வந்து பார்த்திங்கன்னா அப்படியே நம்ம நகத்தில் கீறி விட்டு நம்ம வந்து தையல் போட்டு காட்டணும். இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா தையல் போட்டு நம்ம வந்து பிடிச்சி தைக்கிறதே நம்ம வந்து காட்டலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா மேல் பக்கம் ஷோல்டர் கரெக்டாக வைக்கும்போது கீழ் பக்கமும் கரெக்டாக வருது, அக்குள் பகுதியிலும் கரெக்டாக வருது. இதே மாதிரி நம்ம வந்து முன் பக்கமும் வச்சு பார்க்கலாம். ஷோல்டர் கரெக்டாக வச்சுக்கணும். முன் பக்கம் வைக்கும்போது பாருங்கள், பட்டி ஒரு நூல் கூட மிச்சமாகவும் வரல, கம்மியாகவும் வரல, ரெண்டு பக்கமும் நமக்கு வந்து கரெக்டாக வருது. ஷோல்டரும் கரெக்டாக நமக்கு வந்து ஜாயிண்ட் ஆகுது. இப்போ இந்த அளவுக்கு நமக்கு வந்து பட்டி சரியாக வந்து ப்ளவுஸில் அமையணும் அப்படின்னா நம்ம கட் பண்ணுறதும் சரி, நம்ம பிடிச்சி தைக்கிறதுக்காக விடக்கூடிய அந்த எக்ஸ்ட்ரா பீஸும் சரி, கரெக்டாக நம்ம வந்து பிடிச்சி தையல் போட்டு நம்ம வந்து தைக்கும்போது பட்டி வந்து நமக்கு கரெக்டாக வரும். இப்போ ஒரு பக்கம் நம்ம வந்து பட்டி வந்து ஜாயின் பண்ணிட்டோம். இப்போ இன்னொரு பக்கமும் பார்த்திங்கன்னா சேம் அதே மாதிரி அந்த ஜாயிண்ட்டை வந்து கீழ் பக்கம் எடுத்து விட்டுட்டு அந்த ரவுண்ட் ஷேப் வரக்கூடிய தாவலை நான் வந்து கட் பண்ணி விட்டுட்டு நகத்தில் வந்து கீறி விட்றேன். இந்த மாதிரி ஒரு சில துணி வந்து நிற்காது. அதாவது நாம் வந்து பார்த்திங்கன்னா ப்ளவுஸ் துணியை டிப்டாப் வந்து கொடுக்கும்போது மடித்து விடும்போது நிற்காது. இது வந்து பார்த்திங்கன்னா காட்டன் துணி அப்படின்றதுனால மடித்து விட்டா அப்படியே நமக்கு வந்து நிற்கும். இப்போ இந்த மாதிரி நிற்காது அப்படின்ற பட்சத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அப்படியே மடித்து விட்டு நம்ம வந்து தையல் வந்து போட்டுக்கலாம். இப்போ நான் தையல் எப்படி போடுறேன்னு பாருங்கள். அந்த 1/4 இன்ச்சு நம்ம வந்து மடித்ததை அப்படியே உள் பக்கமாக மடித்து நம்ம வந்து தையல் போட்டுட்டு திரும்ப நம்ம பட்டிக்கு மேலே தையல் போடும்போது உள் பக்கம் மடிஞ்சிருக்கா இல்லையா அப்படின்றத நம்ம வந்து ஒவ்வொரு முறையும் பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. அப்படியே வந்து மடித்து வந்து ஒரு தையல் ஒன்று போட்டுட்டு அப்படியே வந்து நம்ம வந்து திருப்பி விட்டுடலாம். திருப்பி விட்டுட்டு நம்ம மேல் பக்கமாக நம்ம வந்து தையல் போடலாம். இந்த மாதிரி மடிக்கும்போது கரெக்டாக நம்ம பட்டிக்கு போட்ட தையலுக்கு மேலே இருந்து பட்டி வந்து இருக்கா அப்படின்றத ஒரு முறை பார்த்துட்டு தையல் போடணும். இல்லைன்னா மேல் பக்கம் தையல் போடும்போது அடிப்பக்கம் பார்த்தீங்கன்னா லைனிங் துணியில் வந்து தையல் வந்து விழாது. அதே மாதிரி கொஞ்சம் இழுத்து பிடிக்கணும். அடியில் இருக்கக்கூடிய லைனிங் துணியை வந்து பார்த்தீங்கன்னா இழுத்து பிடிக்கணும். ஏற்கனவே தையல் போட்டதுனால அந்த ரவுண்ட் ஷேப்பில் வந்து பார்த்தீங்கன்னா லூஸ் விட்டுட்டிங்கன்னா பட்டி வந்து கொஞ்சம் இழுத்த மாதிரி வந்துடும். அதனால் அடியில் இருக்கக்கூடிய பட்டி கொஞ்சம் இழுத்து பிடிச்சி நம்ம வந்து தையல் போடணும். இப்போ ரெண்டு பக்கமும் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து தையல் போட்டிருக்கிறோம். ரெண்டு பக்கமும் நமக்கு வந்து பட்டி வந்து ஃபினிஷிங் வந்து அழகாக நமக்கு வந்து வந்திருக்கும். இப்போ இதே பட்டி கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் உள் பக்கமாக மடித்து, ஏன் நாம கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ ஒன்று போட்டிருக்கிறோம். அதாவது சென்டரில் வந்து மேலே இருக்கிறதெல்லாம் அப்படியே சுருட்டி விட்டு உள் பக்கமாக திருப்பி நம்ம வந்து தையல் போட்டு திருப்பி நம்ம வந்து இந்த மாதிரி ஃபினிஷிங் வந்து செய்ய முடியும். அது ஏற்கனவே நம்ம வந்து ஒரு வீடியோ ஒன்று போட்டிருக்கிறோம். அது ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா திருப்ப முடியாது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா பட்டி கீழ் பக்கம் ரொம்ப சின்னதாக வந்துச்சுன்னா அது திருப்புறது ரொம்ப கஷ்டம். இப்போ இந்த மெத்தேட் வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக இருக்கும். உள் பக்கம் வந்து எனக்கு ஓவர்லாக் போகிறதுக்கு வசதி இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக வந்து பார்த்திங்கன்னா இந்த மெத்தேடில் வந்து பட்டி வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். உள் பக்கம் நமக்கு வந்து பிசுறு வந்து தெரியாது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஊக்ஸ் பட்டி ஆங்கர் பட்டி இது ரெண்டையும் நான் வந்து தச்சு காட்டுறேன். ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா பட்டி ஜாயின் பண்ணிவிட்டு ஊக்ஸ் பட்டி ஆங்கர் பட்டி ரெண்டுத்தையும் நம்ம வந்து தச்சு முடிக்கும்போது பார்த்திங்கன்னா ரெண்டும் வித்தியாசம் வரும். நம்ம ஃபஸ்ட்டே வந்து செக் பண்ணிட்டோம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஏற்றம் இறக்கம் வர்றதுக்கு வாய்ப்பு கிடையாது. நம்ம ஒவ்வொரு முறை நம்ம வந்து ஜாயின் பண்ணும்போதும் தையல் போடும்போதும் செக் பண்ணிவிட்டு நம்ம வந்து தைக்கும்போது இந்த வித்தியாசம் வந்து வரவே வராது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஊக்ஸ் பெட்டி ஆங்கர் பெட்டிக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம சைடில் ஒவ்வொரு தையல் போடும்போதும் இந்த எக்ஸ்ட்ரா விடுறதும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து கரெக்டாக நமக்கு வந்து வரும். ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா இந்த பிடிச்சி தைக்கிறதுல நிறைய வித்தியாசம் பண்ணுறாங்க. இந்த ஊக்ஸ் பெட்டி ஆங்கர் பெட்டி வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பக்கமும் பிடிச்சி தைக்கிறது ஒரே அளவுக்கு பிடிச்சி தைக்கணும். ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, ஊக்ஸ் பட்டி வந்து உள் பக்கமாக மடித்து தையல் போட்டுருவாங்க. சேம் அதே மாதிரி ஆங்கர் பட்டியும் உள் பக்கமாக மடித்து தையல் போடுவாங்க. அந்த மாதிரி செய்யக்கூடாது. எப்பயுமே ஊக்ஸ் பட்டி ப்ளவுஸுக்குள்ளே வரணும், ஆங்கர் பட்டி ப்ளவுஸுக்கு வெளியே வரணும். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த கேப் வந்து நமக்கு தெரியாது. ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டுத்தையும் சேம் ஒரே மாதிரி வைக்கும்போது லெஃப்ட் சைடு ரைட் சைடு வந்து பார்த்திங்கன்னா அந்த அளவுகள் ஒரே மாதிரி வரும். அந்த மாதிரி வைக்கும்போது லெஃப்ட் சைடு வந்து பார்த்திங்கன்னா இழுத்து பிடிச்ச மாதிரி வரும் ப்ளவுஸ். அந்த மாதிரி வந்து செய்யக்கூடாது. எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா ஆங்கர் பட்டி தனியாக இருக்கணும். அந்த கால் இன்ச்சு நம்ம பிடிச்சி தையல் போடுறதுலேருந்து வெளியே தான் இருக்கணுமே ஒழிய உள்பக்கம் இருக்கக்கூடாது. இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா ஆங்கர் பட்டி தச்சு காட்டுறேன் பாருங்கள். அந்த கால் இன்ச்சு பிடிச்சி அந்த பக்கம் தையல் போட்டோம். சேம் அதே அளவுக்கு கால் இன்ச்சு வந்து பிடிச்சி வந்து தையல் போடணும். அப்படி தையல் போட்டோம்னா தான் ரெண்டு பக்கம் இருக்கக்கூடிய கழுத்து வந்து ஒரே அளவுக்கு நமக்கு வந்து வரும். ஒரு சிலர் வந்து கேட்பாங்க, சார் நம்ம ஆங்கர் பட்டி வந்து எக்ஸ்ட்ரா வைக்கும்போது கழுத்தினுடைய அகலம் எக்ஸ்ட்ரா வருதுன்னு. அப்படிலாம் கிடையாது. நமக்கு ஒன்று மேலே ஒன்று உட்காரும்போது இந்த சென்ட்ரு ஜாயிண்ட்லேருந்து தான் நமக்கு வந்து கழுத்து வந்து கணக்க ஒழிய. இப்போ பாருங்கள், தையல் வச்சு காட்டுறேன், ரெண்டு பக்கமும் ஒரே அளவுக்கு தான் இருக்குது. இதை நீங்கள் மிச்சமாக மடித்து வைக்கும்போது தான் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த ஏற்ற இறக்கம் வந்து அதிகமாக வருது. அந்த மாதிரி வந்து மேல் பக்கம் ஏற்றி வைக்கக்கூடாது. கரெக்டாக அந்த கால் இன்ச்சு பிடிச்சி தைக்கிறேன்னா அந்த பிடிச்சி தைச்சதில் தையல் வந்து தெரியாத அளவுக்கு அந்த தையலுக்கு மேலே ஒரு நூல் அளவுக்கு சேர்த்து மடித்து வச்சா போதும். அப்போ தான் பார்த்தீங்கன்னா அந்த பட்டி வந்து தனியாக நிற்கும். பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு 1.5 இன்ச் அகலத்துக்கு நான் வந்து மடிச்சிருக்கிறேன். அதை டபுளாக மடிக்கும்போது 3/4 இன்ச்சு வந்து பார்த்திங்கன்னா வெளியே இருக்கும். அந்த 1/4 இன்ச்சு பிடிச்சி தைச்சதுலேருந்து வெளியே இருக்கும். அப்படி இருந்தால் மட்டும்தான் லெஃப்ட் சைடு ரைட் சைடு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டும் கரெக்டாக நமக்கு வந்து வரும். நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இதை வந்து ஈவனாக வந்து வைக்கிறாங்க. ஆங்கர் பட்டி வச்ச பிறகும் லெஃப்ட் சைடு ரைட் சைடும் வந்து பார்த்திங்கன்னா செஸ்ட் அளவு ஒரே அளவுக்கு இருக்கும். அப்படி இருக்கும்போது நம்ம ஊக்ஸ் மாட்டினா ஒரு பக்கம் மிச்சமாகவும் ஒரு பக்கம் கம்மியாகவும் தான் வரும். அந்த தவறை யாரும் செய்யாதீங்க. அதேமாதிரி எத்தனை ஊக்ஸ் வைக்கிறோம் அப்படின்றத முதல்ல மார்க் பண்ணி கரெக்டாக அந்த கேப் ஒரே அளவுக்கு வர மாதிரி நம்ம வந்து தையல் போடணும். இந்த ஆங்கர் பட்டிக்கு வந்து தையல் போடும்போது ஃபஸ்ட்டு வந்து அந்த ஸ்டார்டிங் அந்த ஊக்ஸ் மாட்டுறதாவில் ரெண்டு பக்கமும் ரஃப் அடிக்கணும். தையலை வந்து கீழே மேலே வந்து கொண்டு வந்து நம்ம வந்து தையல் போடும்போது நீங்கள் எத்தனை முறை ஊக்ஸ் மாட்டினாலும் அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா துணி வந்து கட் ஆகாது, தையலும் வந்து கட் ஆகாது. நீங்கள் அப்படியே வந்து தையலை வந்து கீழே இறக்காமல் அப்படியே வந்து திருப்புனீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு டைம் நீங்கள் வந்து யூஸ் பண்ணும்போதே ப்ளவுஸ் வந்து அந்த ஆங்கர் வந்து பிரிஞ்சு வந்துடும். அந்த மாதிரி செய்யக்கூடாது. அந்த ஆங்கருக்கு வந்து நம்ம வந்து டாக்காக அடிக்கணும். அதாவது ப்ளவுஸ் துணிலையும் தையல் விழணும், அந்த பட்டி துணிலையும் தையல் விழணும். ரெண்டுத்துலேயும் சேர்ந்து விழுந்தால் மட்டும்தான் அந்த ஆங்கர் வந்து சீக்கிரம் வந்து கட் ஆகாது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஆங்கர் பட்டியை நம்ம வந்து தையல் போட்டு முடிச்சிட்டோம். தையல் போட்ட பிறகும் ரெண்டுத்தையும் ஒன்றா வச்சு காட்டுறேன். அதாவது ப்ளவுஸ் வந்து நம்ம போடும்போது எப்படி உக்காரோன்னா அந்த பட்டி வந்து ஃபுல்லாகவே வந்து உள்பக்கமாக நமக்கு வந்து அந்த கேப் வந்து தெரியாமல் உள்பக்கம் இருக்கிறத நம்ம வந்து எக்ஸ்ட்ரா வந்து விடுறோம். பார்த்தீங்கன்னா தெரியும் அந்த உயரம் ரெண்டும் கரெக்டாக இருக்குது. அதேமாதிரி ப்ளவுஸ் வந்து போடும்போது அந்த பட்டி வந்து நமக்கு மேல் பக்கம் தெரியாது. இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு கேப்பும் ஒரே அளவுக்கு உயரம் கரெக்டாக வரும். இப்படி தான் வந்து பார்த்திங்கன்னா பட்டி ஜாயின் பண்ணி ஊக்ஸ் பட்டி ஆங்கர் பட்டி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து தையல் போடணும். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பிகினர்ஸுக்கு ஒரு பயனுள்ள வீடியோவாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவில் மிக எளிமையான முறையில் பட்டி வந்து எப்படி உள்பக்கம் பிசுறு இல்லாமல் தையல் போடுறது அப்படின்றத பார்த்தோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.